Hi, hello friends, welcome to my live. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ குயிக்காக லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்கள் அண்ட் உறவுகள் அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த விடுகதைக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Welcome and வணக்கம் அனைவருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக நம்ம லைவில் வந்திருக்கீங்கன்னா அனைவரையும் நான் welcome பண்ணிக்கிறேன். அண்ட் அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்ம லைவில் ஜாயின் பண்ணுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஸோ பாருங்கள், அரங்கினில் ஆடாதவள் கிளைகளில் அரங்கேற்றம் நடத்துவாள், அவள் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். Hi Brinda ma'am, how are you? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவில் வந்து. Dhanush, hi Dhanush, welcome welcome. Brinda ma'am எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹேய் ஹே ஹே ஹே. எறும்பா? பிருந்தா மேம் ஆன்சர் வந்து எறும்பு சொல்லியிருக்கீங்க. எறும்பு பாம்பு சொல்லியிருக்கீங்க. நான் எனக்கு ஹாய் தனுஷ். நீங்கள் எதிர்பார்த்து வந்த லைவ் இது இல்லை, வேறு யாராச்சும் லைவ் இருப்பாங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க நீங்கள் ப்ளீஸ். உங்களுக்கான லைவ் இது இல்லைப்பா. அனில், பிருந்தா மேம், அனிலா? திலகம்மா வணக்கம்மா. ஸோ தனுஷ், நான் டீசெண்டாக சொல்லிடுறேன், இது உங்களுக்கான லைவ் இல்லை. ஸோ நீங்கள் வேறு யாராச்சும் லைவில் அந்த மாதிரி பேசுகிறவங்க இருந்தாங்கன்னா அந்த லைவுக்கு நீங்கள் போயிடலாம். ஓகே, இது வந்து டீசெண்டாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. உங்களை மாதிரி ஆளுக்கான லைவ் இது இல்லை. ஓகேவா? திலகம்மா குரங்கா, பிருந்தா மேம் கரையான்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ திலகம்மா வெல்கம்மா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன் நேற்று லைவ் வந்து உடனே போயிட்டீங்கம்மா, என்னாச்சு? லைக் போட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. என்னாச்சு? லைவ் கண்டினியூ பண்ணியிருக்கனால. அதுவும் நேற்று விடுகதை தான் கேட்டுருந்தேன் நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் லைவில் பார்த்து. ஸோ ரொம்ப ஹாப்பி. கரையான் குரங்கு ஆன்சர் இல்லை. எஸ்மா, லைவ்ல இருந்தேன் நேற்று. எந்த லைவ் சிஸ்டர்? திலகம்மா புடலங்காயா?
பிருந்தா மேம் ரெண்டு பேரும் ஒரே ஆன்சர் சொல்லியிருக்கீங்க சேம் டைமில். பட் புடலங்காய் ஆன்சர் இல்லை. சுமி ஃபேன்சி ஹாய். மயிலா? மயில் ஆன்சர். பிருந்தா மேம் மயில் சொல்லியிருக்கீங்க. பாலசுந்தரி மேம் மாலை வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை லைவ்ல பார்த்து. மாலை வணக்கம். சுமி ஃபேன்சி க்ளூவா? க்ளூ வந்து பிருந்தா மேம் சிலந்தி. ஆல விழுது. ஆலமர விழுதா? பூ. ஸோ இது இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. அது க்ளூ பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் வாழ ரொம்ப முக்கியமான ஒன்று. Yes Sumi fancy correct answer. Sumi fancy super correct answer. Thilagamma தண்ணீர் சொல்லியிருக்கீங்க. தண்ணீரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பட் இது வந்து அரங்கேற்றம்ன்ற மாதிரி அதுக்கான க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா பாலசுந்தரி மேம் எஸ் அதுதான். பட் இதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் திங்க் பண்ணி சொல்லுங்கள். உயிர் வாழ நமக்கு மூச்சு தேவை. பட் மூச்சு காற்று, எஸ் கரெக்டான ஆன்சர் மூச்சு காற்று தான். பட் விடுகதைக்கான ஆன்சராக அதை கனெக்ட் பண்ணுங்க. அதை நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? பிருந்தா மேம் ரத்தம். சுமி ஃபேன்சி நெக்ஸ்டா. காற்றுக்கு வேற பேர் என்னது? காற்றுக்கு வேற என்னென்ன பேர் சொல்லுவோம் நம்ம?
Thilagamma oxygen. Yes, Sumi fans correct answer தான். Yes yes, Sumi fans correct answer. Yes Jessie super correct answer. Brinda ma'am புயலா? புயல் oxygen 1 point. Sumi 1 point. Okay, very good Sumi. Yes, அதாவது சாஃப்டாக இருக்கும்போது என்ன சொல்லுவோம்? ரொம்ப ஆக்ரோஷமாக வரும்போது புயல், ஓகேவா? சாஃப்டாக வீசும்போது என்ன பண்ணுவோம்? என்ன சொல்லுவோம் அதை? Yes Thilagamma super super. Yes correct answer Sumi. தென்றல் தானே? எஸ், தென்றல் தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, வகை வகையாய் தெரியும் வண்ணப்படம், கண்மூடி காணும் காட்சி படம், அது என்ன? Thilagamma super super correct answer. Yes Brinda ma'am super, Thilagamma super, ரெண்டு பேரும் சூப்பராக கரெக்ட் ஆன்சர் கொடுத்துட்டீங்க. Excellent. Yes Balasundari ma'am super.
சுமி ஃபேன்சி வண்ணத்து பூச்சி, பிருந்தா பட்டாம்பூச்சி. எஸ், கனவுகள் correct answer. Balasundari ma'am super. Love cut சரண் ஓவியம். கனவுகள் தான் சரி. எஸ், கரெக்ட் ஆன்சர் கனவுகள். Hi Claudius, hi hi hi. Thilagamma. ஆ, நான் ஒரு பொருள் முதல் இரண்டை இழந்தால் எனக்கு ஒளி கிடைக்கும். நான் யார்? அதாவது முதல் இரண்டு எழுத்தா எடுத்துட்டா ஒளி கிடைக்கும். அது என்னது?
சாயந்தரம்.
பிருந்தா மேம் மின்னலா? பட் முதல் இரண்டு எழுத்துட்டா என்ன அது? மீனிங் வரலையே. மெட்டி ஒலியா? சுமி ஃபேன்சி மெட்டி ஒலி சொல்லியிருக்கீங்க. எப்படி?
அப்படியா? ஏன் இவ்வளோ நாள் ஏன் வரல? அது சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. என்னாச்சு உங்களுக்கு? ஏதோ உடம்பு சரியில்லையா? இல்லை ரொம்ப பிஸியாக ஒர்க்கில்? முடிஞ்சால் கண்டுபிடி டீமா. என்னது முடிஞ்சால் கண்டுபிடிக்கணும்? ஹாய் மணி சார். க்ளூ தாங்க sis. Yes Balasundari ma'am, கரெக்டாக ஆன்சர். பட் நீங்கள் ஆர்டர் மாற்றி போட்டிருக்கீங்க.
Hi teacher. என் ஃபோன் தொலைஞ்சு போச்சு. ஃபோன் வாங்க காசு இல்லை, அதான் வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து ஃபோன் வாங்கினேன். அப்படிங்களா? Super super. வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து ஃபோன் வாங்கினீங்களா? என்ன ஃபோனு? ஃபோனுக்கு ட்ரீட் எங்கே? நாங்கள் எல்லா லைவ்லேயும் கலந்துக்குவோம். அப்படிங்களா? ஒளி விளக்கு, எஸ் கரெக்ட் ஆன்சர். ஒளி விளக்குன்றது கரெக்டான ஆன்சர். ரோசா குட்டி, நீங்கள் இல்லாமல் என்னோடய ஷார்ட்ஸுக்கெலாம் லைக் போடவே இல்லை யாருமே. ஆமாம், நீங்கள் தானே எல்லாத்துக்கும் டக்கு டக்குன்னு லைக் போடுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். இனிமேல் லைக் போட்டுட்டே இருங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக லைக் போடுறேன். ஓகே பிரபு, ஏன் இப்போ நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க? சும்மாதான் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் பிரபு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே.